March மந்த்துக்கான ஸ்டாக் அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒன்பதாம் கலப்பு வந்து பார்த்திங்கன்னா 5 இருக்குது. அடுத்து அஞ்சாம் புது மாடலில் வந்து 6 பீஸ் இருக்குது. பழைய மாடல் 5 கலப்பையில் ஒரு பீஸ் இருக்குது. அஞ்சாம் பார் கலப்பையில் வந்து பார்த்திங்கன்னா 2 பீஸ் இருக்குது. மூணாம் பார் கலப்பையில் வந்து பார்த்திங்கன்னா 5 பீஸ் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாக்கியாக்கரை போகிறது, பாத்திக்கரை போகிறதுமே நாங்கள் அதையுமே உங்களுக்கு கேட்டிங்கன்னா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். அடுத்து பார்த்திங்கன்னா டபுள் சைடு பாத்தி போகிறது வந்து ஒரு பீஸ் இருக்குது. அடுத்து பரம்பு வந்து பார்த்திங்கன்னா 4 இருக்குது. கேஜுவல் வந்து பார்த்திங்கன்னா 3 செட் இருக்குது. மினி tractor இல் பார்த்திங்கன்னா பார் கலப்பை வந்து 2 இருக்குது. அதிலே பார்த்திங்கன்னா வந்து சிங்கிள் பாத்தி போடுற மாதிரியும் பார் போடுற மாதிரி அது எல்லாமே வந்து அதிலேயும் அசம்பிள் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா அஞ்சாம் கலப்பை வந்து 1 இருக்குது. உங்களுக்கு யாராச்சும் வேணுங்கிறவங்க வந்து மேலே தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணிகிட்டு இருக்கோம். நியர்பையாக இருக்கவங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணிடுவோம். இங்கேருந்து நம்ம ஆட்டோவில் அமுச்சு விட்ருவோம். இல்லை உங்களுக்கு லாங் டிஸ்டன்ஸாக இருக்கீங்க அப்படின்னா பார்சல் சர்வீஸும் பண்ணுவோம். அதுவும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. குவாலிட்டியாக ஒரு கலப்பு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக நம்மளை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் இப்போயே நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you friends.